ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வைரலான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதாவது கவின் அவர்கள் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. சரியா, Rithanya அவர்களுடைய கணவர். ஸோ அந்த போஸ்ட்டில் வந்து Rithanya அவர்களே அவர் மிஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நமக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ அது என்னடா அது அப்படின்ற அதனுடைய உண்மைத்தன்மை பார்த்துட்டோம். ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து Rithanya அவர்களுடைய மாமா, தாய் மாமா அவர்கள் வந்து ரெண்டாவது இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதுலேயும் சில பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன, அப்போ Rithanya அனுபவித்த கொடுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம் போல். அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து எப்படிப்பா கவினும் ரிதன்யாவும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க, அவர் வந்து எங்கே போனாலும் கையை பிடிச்சிட்டே இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் நான் வந்து பார்த்தேன். அதை பற்றி ஒரு விரிவான ஒரு விஷயமும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து இந்த பிக் பாஸ் நைன் தமிழ் ரசிகர்கள் கொஞ்சம் நம்ம ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஃபேன்ஸ், நம்ம ஃபேன்ஸ் சொல்கிறத விட பிக் பாஸுடைய ஃபேன்ஸு என் ஒய்ஃபுக்கெல்லாம் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எப்படி நம்பர் எடுத்தாங்கன்னு தெரில. ஏன்னா நான் எப்பயாவது மெசேஜ் அனுப்பி நினைக்கிறேன். அதெல்லாம் போட்டு விட்டு இந்த மாதிரி எங்க என்னங்க சீக்கிரங்க சொல்லுங்கள் அப்டேட் ஏதாவது அப்படின்றாங்க. ஏங்க இருங்கங்க, ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து அதை ஆரம்பிப்போம். ஏன்னா போன சீசனுடைய தாக்கம் அப்படிங்கிறது எனக்கு தூக்கம் போய் கிட்டத்தட்ட அந்த சீசன் ரிவ்யூவே பண்ண வேணான்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டு நான் வந்துட்டேன். ஓகே, ஸோ அந்த லெவலுக்கு போன சீசனில் பாதிக்கப்பட்டிருக்கு நானும் ஒருத்தன். ஸோ அதனால் அதை மெட்டலைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு லோகோயோ வருது அப்படின்னா நம்ம அதுக்கடுத்து வீடியோ பண்ணலான்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அது இப்போதைக்கு பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. போன சீசன் கண்டஸ்டன்ட் பற்றியும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் இந்த டிலே, அதனால் அதை கோச்சிக்காதீங்க பிக் பாஸ் ரசிகர்கள். ஸோ அவங்க பொறுமையாக இருங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம சிறப்பாக தரமாக சம்பவம் வந்து பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கு மறந்துடாம பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் நெருங்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் தான் வந்து தேவை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு. ஸோ உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை வந்து தெறிக்க விடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Rithanya அவர்களுடைய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனுடைய என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு கேட்குறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இப்போ பேசுகிற ஆட்களும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஒரு மூணு பேர் தான் பேசிகிட்டு இருக்கான். ஒரே ஒரு ஜேர்னலிஸ்ட் மட்டும்தான் அப்பப்போ வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்காரு. மற்றபடி எவனும் பேசலை. அவன் நீதி கிடைக்குதா இல்லையாங்கிறத எவனுமே வந்து கண்டுக்கல. சரியா, அதெல்லாம் பற்றி தேவையும் இல்லை மக்களுக்கு அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்ரீமதி கேஸும் அப்படியே போயிடுச்சு, இந்த மாதிரி நீர்த்து போயிடுச்சு. அதே மாதிரி Rithanya அவர்களுடைய கேஸும் நீர்த்து போயிடும். பட் இப்போ என்னன்னா ஒரு ரூமர் வந்து பயங்கரமாக சர்க்குலேட் ஆயிருக்கு. அதாவது கவின் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, ஒரு ஸ்டேட்டஸ் இன்ஸ்டாகிராமில். பாருங்க, நான் கவின் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு, நீங்கள் போய் சொன்னீங்க பார்த்தீங்களா, நாளைக்கு பாருங்க ஒரு எவிடன்ஸோட நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் எனக்கு. நானும் பார்த்துட்டு என்னடா அது அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது கவின் யாரோ ஒருத்தன் வந்து போட்டுட்டு Rithanya அவர்களுடைய ஃபோட்டோவை போட்டுட்டு அப்படியே வந்து இன்ஸ்டாகிராமில் அப்படியே பூலாம் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி ஒன்று மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு விட்டாங்க. என்னடா அது யாரா உண்மையிலே கவின் அப்படின்னு சொல்லி உள்ள சர்ச் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஃபேக் ஐடி. அட பரதேசிகளா அப்படின்ற மாதிரி இதை வச்சு தான் நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இது கூட கவின் ஃபேமிலி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. எவ்வளோ சீப்பாக இறங்கிட்டாங்க பாருங்க. ஆ உன்னை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு யாரா அவங்க கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப அந்த பொண்ணை வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. இப்போ வந்து ஒரு பதிவு போட்டு மிஸ் பண்ணுறேன்டின்னு போடுறாராம். என்ன வெங்காயம் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்களுடைய தாய் மாமா கிட்டத்தட்ட ஒரு பேட்டி மேல் பேட்டி கொடுத்து அதிர்ச்சி கிளப்பிட்டு இருக்காரு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இவ்வளோ தூரம் சொன்ன அவங்க அது அவங்க மாமியார் அப்படி இப்படின்னு இருப்பதான் செய்வாங்க. இந்த பிள்ளை நம்மக்கிட்ட சொல்லலை, பாலிஸ்டாக சொல்லிச்சு. இந்த பிள்ளை அந்த அளவுக்கு அந்த மனதில் வலி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு இப்படின்ற மாதிரியே உருட்டிட்டு இருக்காங்க. ஏண்டா கிளியராக ரெட் ஃப்ளாகாக அந்த பிள்ளை வந்து அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கு. அப்படி இருந்தும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சும் தெரியாமலும் வந்து ஒட்டு கேட்டேன் அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய தாய்மாமா உட்காந்து பேட்டியில் சொல்லிட்டு இருக்காரு. அது கீழே நிறைய பேர் கமெண்ட்டை போட்டு, எம்மா இது வந்து இவ்வளோ தூரம் ஒட்டு கேட்ட பிறகு உங்களுக்கு தெரியலையாடா, நேராக போய் அந்த பெண்ணை வந்து கூட்டு வர முடியலையா, உங்களுக்கு வக்கு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கீழே கமெண்ட். ஏன்னா அதுதான் உண்மை. ரிதன்யாவுடைய தாய் மாமா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து போயிருக்காப்புல. அப்போ வந்து வீட்டுக்குள்ளே Rithanya அவர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது அவங்கள பற்றி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்கம்மா நகை எங்கே சபையில் ஏன் வைக்கல, உங்கள் அப்பா ஏன் வந்து அந்த நகையை வந்து எங்கே வச்சிருக்கீங்க, எல்லா நகையும் போட்டாரா அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து சமைக்க உள்ள உள்ள விட மாட்டாங்க. ஒரு காபி போடணுன்னா கூட பால் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் கூட பால்லாம் கிடையாது, நீ இருக்கிறத போட்டு குடி, இல்லை இதை குடிக்கக்கூடாது நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கவின் வந்து அவர் ரசிக்கிறேன். அதாவது அந்த பொண்ணு வந்து நிறைய பேர் திட்டும் போது அவங்க அப்பா அம்மாலாம் திட்டும் போது ரசிக்கிறான். சரியா? இன்னொரு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உள்ள கரெக்டாக என்ட்ரி ஆகிறாங்க. ரிதன்யாவுடைய தாய் மாமா என்ட்ரி ஆனோடனே இவன் மூஞ்ச வந்து மாத்துறான். ஏன்னா கமலஹாசன்ல ஒரு நடிப்பில் வந்து அப்படி சக்கரவர்த்தி இதை வந்து பார்க்குறாரு. அவர் தெரியுதான். தாய் மாமா சொல்கிறார் இன்டர்வியூல உட்காந்து, எனக்கு தெரியும் அவர் வந்து ரெண்டு முகத்தை நான் பார்த்தேன் அப்படின்றார். யோ ரெண்டு முகத்தை பார்த்தேன்றல, அப்பா ஏதோ தப்பு இருக்குன்னு தெரியுது இல்லை, அப்பயே வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை அந்த பொண்ணையாச்சும் கூட்டு வாயா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம்ல, அதையும் நீ பண்ணல. அதே மாதிரி ரிதன்யாவுடைய தாய் மாமாவுடைய அவங்க அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அவங்க அம்மா அதாவது ரிதன்யாவுடைய அம்மா வந்து கறி குழம்பு வச்ச மாதிரி கனவு கண்டேன், அப்போ ஏதோ அவங்க வீட்டில் மரணம் ஏற்பட போகுதுன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சான் கனவு கண்டாங்களாம். அதனால சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்களாம், என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு தெரியுது முன்னாடியே. ஆ இன்னொன்று கவின் வந்து சோத்து மூட்டைன்னு கிண்டல் பண்ணி ஃப்ரைட் ரைஸ்லாம் வெளியே வாங்கி கொடுத்து வெளியே வச்சு சாப்பிட சொல்லுவானா. Rithanya வந்து இல்லை இல்லை வேண்டாம் நான் வந்து வீட்டுக்கு உள்ளே வந்து சாப்பிட்றேன்னு சொன்னோடனே வீட்டுக்குள்ளே வந்துட்டு நீ பெட்ரூமில் போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இல்லை நான் கீழே வச்சு சாப்பிடும் போது அப்போ திருப்பியும் வந்து ரிதன்யாவுடைய மாமியார் மாமனாரை வந்து ஏன் இந்த நைட்டு வந்து சாப்பிட்றீங்க, வீட்டில் சாப்பாடு இருக்கு, ஏன் வெளியே இருந்து வாங்கிட்டு வரீங்க, ஆயிரத்தெட்டு கேள்வி, நகையை பற்றி கேள்வி. இந்த மாதிரி அந்த பொண்ணு இறந்ததுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் கேள்வி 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 கேள்வி. நீ எதுக்கு இங்கே வந்த, எதுக்கு இப்படி போகிற? ஒரு ஃபோன் எடுத்து புருஷன் வீட்டிலேருந்து பேசுகிறான்னா Rithanya எப்படி பேசுவோம் அப்படின்னா, நான் இங்கே இருக்கேன், அங்கே தான் இருக்கேன், மாமியார் வீட்டில் இருக்கேன், மாமனார் வீட்டில் இருக்கேன், இப்படி தான் பேசுவாங்களாம். வெளியே இருக்கும்போது ஏ எப்படா இருக்க அப்படின்னு தான் பேசுவாங்களாம். ஸோ இவ்வளோ தூரம் இந்த பொண்ணோடைய நடவடிக்கைகளை நோட்டீஸ் பண்ணுற இந்த குடும்பம் கா சொல்லும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேடுகட்டத்தனமான காரணம். மாமியார்னா அப்படிதான் இருப்பாங்க, மாமியார் வீட்டிலனா அப்படிதான் பொண்ணுங்க பேசுவாங்க, மாமியார் வீட்டிலனா அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடக்கி தான் இருக்கணும், நகைனா மாமனார் கேட்க தான் செய்வார். அப்புறம் என்ன மைத்துக்கு இப்போ வெளியே உட்காந்து எல்லாரும் உட்காந்து Rithanya அவர்களை இழந்துட்டோம், எங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சே இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அதுதான் அந்த பிள்ளை அந்த வார்த்தையில அந்த ஆடியோவில் அவ்வளோ தூரம் வந்து பேசியிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, என்னை வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும்பா, அதனால தான் இந்த வாய்ஸ் மெசேஜ் நான் சொல்கிறேன், இப்படிலாம் நடக்குதுப்பா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கதறுது. அப்போ எவ்வளோ தூரம் சொல்லியும் கோடுவாடு கொடுத்தும் நேரடியாக காரி துப்பியும் நீங்கள் வந்து அந்த பொண்ணை மதிக்கலை. செத்த பிறகு நீ கவினோட ஃபேமிலி நீ வந்து பழி வாங்கி போய் என்னத்தை கிழிக்க போற அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது ரொம்ப ஹார்ஷாக இருக்கும் நான் பேசுறது அப்படிங்கிறது தான். பட் இதுதான் என்னுடைய கோபம், நான் இப்படி தான் வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறது தான். அது எவனால இருந்தாலும் சரி, இதுதான் வந்து நேர்மை வந்து கொஞ்ச நேரத்தில் கசக்க தான் செய்யும். இப்படி இருந்திருந்தா பொண்ணை காப்பாற்ற தெரிஞ்சும் இவங்க வந்து பொண்ணை கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே தெரியுது. இது இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தூரம் அந்த பெண்மணியை விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படின்னா லட்டு லட்டு விஷயமும் தெரியும், எல்லா விஷயமும் சொல்கிறாங்கங்க, ஃப்ரைட் ரைஸ் விஷயம் சொல்கிறாங்க, நகை விஷயம் சொல்கிறாங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியுங்கிறப்ப ஏன் கேட்கல? கேட்டால் சிம்பிளாக சொல்கிறாங்க, மாமியார்னா அப்படி தான் இருப்பாங்க, அவங்க வீடு புருஷன் வீடுனா அப்படி தான் இருக்கும். ஏன் புருஷனை கூட ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் விட்டு கொடுக்கலையா Rithanya? எப்படி விட்டு கொடுப்பாங்க? நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்களா? சரி, இவங்களை இப்போ சொன்னாலும் வேஸ்ட்டாக நம்ம செத்து போயிடுவோம்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து முடிவு எடுத்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இன்னொரு ஒரு விஷயம் சொன்னாங்க ஒரு நண்பர், கவினுடைய ரொம்ப ரசிகர், நம்ம ஃபே ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கார், நம்ம விஜித் வியூவில் கீழே கமெண்ட் போடுவார். என்னன்னா, கவின் வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு, எவ்வளவு கையை பிடிச்சிட்டு இருக்கான், எங்கே போனாலும் ரிதன்யாவுடைய கையை விட்ட மாட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து கீழே அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுனால நான் அதை கொண்டு ஷேர் பண்ணணும்னு சொல்கிறேன். என்னன்னா, இந்த மாதிரி சைக்கோக்கள் இதுக்கு முன்னாடி அவங்க ஃபேமிலியில் இருந்திருக்காங்க போல தெரியுது. அவங்களுடைய கணவரே அப்படிதானா. என்னன்னா, அவ்வளோ பேச மாட்டாங்களா, ரூம்குள்ளேயே அடைஞ்சிருப்பாங்களாம். ஆனால் வெளியே எல்லாம் பார்த்தாங்கன்னா எல்லாம் ஹை எல்லாம் பேசிட்டு கையை கோர்த்துருவாங்களாம், கையை பிடிச்சிட்டே இருப்பாங்க போல பொண்ணோட கையை. இதை பார்க்கும்போது என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே அவ்வளோ சித்திரவதையா. அதுக்கடுத்து அவங்க மீண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆச்சான். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணுறானுங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்து டார்ச்சர் பண்ணிவிட்டு வெளியே பார்க்குறப்ப ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயமா, இந்த கையை சுற்றி சுற்றிட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் கவின் வந்தாருன்னா ரிதன்யாவுடைய கையை விடவே மாட்டார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் அதுதான். அது வந்து வெளியே பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ விஷயம். அதான் சொல்கிறாங்கல்ல, வீட்டுக்குள்ளே மூணு முகம் இருக்குது Rithanya சொல்கிறா. இந்த தாய் மாமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முகம் இருக்குது அப்படின்றாரு. நானே கண்ணால் பார்த்தேன், அப்படியே சிரிச்சிட்டு இருந்தார், எங்களை பார்த்தோன்னே அப்படியே மூஞ்ச மாற்றினாருன்றாங்க. ஸோ இவ்வளோ தூரம் விஷயம் வந்து இருக்கிறப்ப டக்குன்னு ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணை காப்பாற்றிக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க புருஷன், அதனால வந்து அவங்க நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்கங்கிறது அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறத ஒரு சைக்காலஜிஸ்ட் அக்காவே வந்து சொல்லியிருக்காங்க. என் வாழ்க்கையில இப்படி தான் நடந்தது, அதுலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது தான் அதனுடைய உண்மைத்தன்மையும் அதனுடைய ஆழத்தையும் நம்மளால் வந்து புரிஞ்சிக்கொள்ள முடிகிறது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு கேஸு தெலுங்கானாவில் இன்னொன்று, ஒரு மாமியார் மிரட்டுறா, Rithanya அம்மா இப்போ ஒரு செத்து தொல்லடி அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இப்போ கூட செய்தியில் நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னமும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமை இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. இதெல்லாம் வரதட்சணை சேராது, முடியாது அப்படின்ற மாதிரி. ஸோ சட்டங்கள் கடுமையாக்கப்படாமல், இந்த தண்டனைகள் ரொம்ப கடுமையாக்கப்படாமல் இந்த மாதிரி விஷயம் வந்து எப்பயுமே ஒருத்தர் நீதி கிடைக்காது. அப்புறம் இந்த சொசைட்டியில் மாமியார் தானம்மா, அட்ஜஸ்ட் பண்ணி போமா, கொஞ்சம் பார்த்து போமா, எழுபது நாள் தானம்மா இப்படின்றதெல்லாம் விட்டுட்டு அவங்க சைக்கோலா அப்படின்ற மாதிரி பிடிச்சி தூக்கிட்டு வந்தால் தான் பெண்ணை காப்பாற்ற முடியுங்கிறது தான் உலக நீதி ஆகி போச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.